Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற குழப்பம் எல்லாருக்குமே இருக்கு. ஏன்னா இந்த நாடு இவங்களை தாக்குனாங்க, இந்த நாடு இவங்களை தாக்குனாங்க அப்படின்னு கேள்விப்படுறோம். பட் ஓவராலா என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு புதுசா இந்த விஷயத்தை ஃபாலோ பண்றவங்களுக்கு புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. பட் இந்த வீடியோவில் எந்த குழப்பமும் இல்லாம டீட்டெயில்டா பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்ல இந்த போர் பதட்டம் அப்படிங்கிறது இருக்கா? ஒரு வேர்ல்டு வார் தொடங்க போகுது அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு பதட்டமான சூழல் இருக்கும்ல, அந்த சூழல் அங்க இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் மத்தியிலும் இருக்கு, அங்க இருக்கக்கூடிய நாடுகளும் எப்போ இந்த உலக போர் தொடங்கிடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்துல தான் இருந்துட்டு இருக்காங்க. பட் இதுல ஒரு ஷாக்கான நியூஸ் என்ன அப்படின்னா, இந்த சண்டை தொடங்கினதுல இருந்தே இஸ்ரேலோட கை அப்படிங்கிறது ரொம்ப ஓங்கி இருந்தது. பட் இப்போ ரீசெண்டா ஒரு ரெண்டு மூணு நாளா இஸ்ரேல் வந்து ரொம்ப சைலண்ட் ஆயிருக்காங்க. ஒரு மூணு இடத்த முக்கியமா சறுக்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பட் இப்போ இந்த சண்டைலாம் நடந்துட்டு இருக்குல்ல, இதுக்கு தொடக்க புள்ளி அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாசம் ஹமாஸ் வந்து இஸ்ரேல் மேல ஒரு தாக்குதல் அப்படிங்கிறத நடத்துறாங்க. அதுக்கு முன்னாடி அவங்களுக்குள்ள நிறைய சண்டைகள் இருந்துட்டு இருந்தாலும் இப்போ இந்த விஷயம் வந்து இவ்வளவு பயங்கரமா மாறி இருக்குல்ல, அதோட தொடக்க புள்ளி அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாசம். சரியா சொல்லணும் அப்படின்னா ஏழாம் தேதி வந்து அந்த தாக்குதல் அப்படிங்கிறத ஹமாஸ் வந்து இஸ்ரேல் மேல நடத்துறாங்க. ஸோ அப்பதான் இந்த சண்டை அப்படிங்கிறது தொடங்குது. ஸோ பாலஸ்தீன்ல இருக்கக்கூடிய ஹமாஸ்ங்கிற போராளி அமைப்பு இஸ்ரேல் மேல ஒரு தாக்குதல் நடத்துறாங்க. உடனே இஸ்ரேல் வந்து நாங்க பாலஸ்தீன்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதியான காசா ஸ்ட்ரிப் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி எங்களுது, நாங்க அதை சொந்தம் கொண்டாட போறோம், அதை நாங்க பிடிக்க போறோம் அப்படின்னு இந்த சண்டை அப்படிங்கிறது தொடங்குது. ஸோ அப்ப வந்து பாலஸ்தீனுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய நாடுகள், பாலஸ்தீனுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் நாங்க பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா நிக்க போறோம், இஸ்ரேலை தாக்க போறோம் அப்படின்னு உள்ள வராங்க. அப்படி வந்த ஒரு அமைப்பு தான் ஹெஸ்புல்லா. ஹெஸ்புல்லா வந்து எங்க இருக்காங்கன்னு பார்த்தோம்னா லெபனான்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஹமாஸ் எப்படி பாலஸ்தீன்ல இருந்தாங்களோ அதே மாதிரி ஹெஸ்புல்லா லெபனான்குள்ள இருந்துட்டு இருந்தாங்க. சோ அவங்களும் இஸ்ரேலை வந்து நாங்க தாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஹவுதிஸ் வந்து அவங்களும் ஒரு போராளி அமைப்பு, அவங்களும் வந்து நாங்க வந்து இஸ்ரேலை தாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னா ஹமாஸுக்கு ஆதரவாக ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அது எல்லாமே போராளிகள் அமைப்பு. எந்த நாடுகளும் வந்து முழுசா வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்கல, நாங்க வந்து இஸ்ரேலை எதிர்த்து தாக்க போறோம், அவங்க வந்து பாலஸ்தீன்ல இருக்கக்கூடிய மக்களை கொல்றாங்க அப்படின்னு எந்த நாடும் முடிவு எடுக்கல. பட் அங்கங்க ஒவ்வொரு நாட்டுல வாழக்கூடிய போராளி அமைப்புகள், லெபனான்ல வாழக்கூடிய ஹெஸ்புல்லாவோ ஏமன்ல வாழக்கூடிய ஹவுதிஸோ வந்து நாங்க இஸ்ரேலை தாக்குறோம் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. பட் இஸ்ரேல் இந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா ஃபர்ஸ்ட் காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ் அமைப்பு அடிச்சாங்க, அவங்கள நிலைகுலைய செஞ்சாங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஹெஸ்புல்லாவை அப்பப்போ அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஏமன்ல அந்த ஹவுதிஸ் மேலேயும் அப்பப்போ இந்த அட்டாக் அப்படிங்கிறது நடந்துட்டு இருந்தது. என்னதான் மற்ற போராளி அமைப்புகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அட்டாக் பண்ணா கூட இஸ்ரேலை வந்து பெருசா எதுவும் நகர்த்தியோ ஒரு ஆட்டி பார்க்குற மாதிரி எந்த சம்பவத்தையும் செய்ய முடியல. ஏன்னா இஸ்ரேலோட இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தது. அதே மாதிரி இஸ்ரேல் வந்து இந்த டெக்னாலஜிலேயோ இந்த ஆயுதங்கள் விஷயத்திலேயோ ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கண்ட்ரி அப்படிங்கிறதுனால அந்த போராளி அமைப்புகளால பெருசா எதுவுமே செய்ய முடியல. பட் இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த அட்டாக் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு நைன்டி பர்சன்டேஜ் எப்படி நடந்தது அப்படின்னா எல்லாமே வான்வழி தாக்குதல்களாக தான் இது வரைக்கும் நடந்துட்டு இருந்தது. ஸோ இந்த சண்டை நடக்கிறப்போ நிறைய நாடுகள் வந்து சொன்னாங்க, அதாவது இஸ்ரேலை எதிர்த்து பேசக்கூடிய நிறைய நாடுகள் வந்து நாங்க வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா நிக்கிறோம், நாங்க வந்து லெபனானுக்கு ஆதரவா நிக்கிறோம் அப்படின்னு நிறைய நாடுகள் வந்து வாய் வார்த்தைகளா சொல்லிட்டு இருந்தாங்க. பட் யாருமே வந்து யாருமே வந்து களத்துக்கு வரல. இதை மாதிரி வாய் வார்த்தையா சொல்லிட்டு இருந்த நாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா சிரியா பேசினாங்க, துர்க்கி பேசினாங்க, கத்தார் பேசினாங்க, சவுதி அரேபியா பேசினாங்க, ரஷ்யா கூட பேசினாங்க, நாங்க வந்து ஆதரவா வந்து நிற்போம் அப்படின்னு. இல்ல லெபனான் அந்த ஹெஸ்புல்லா அமைப்புக்கு ஆதரவா ரஷ்யா வந்து உள்ள இறங்குவாங்க அப்படின்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். பட் எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க. சொல்ல போனா பாகிஸ்தான் கூட சொன்னாங்க, நாங்க வந்து ஆயுதங்களை சப்ளை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் யாருமே இதுல நேரடியா இன்வால்வ் ஆகாம பின்னாடி இருந்து தான் இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. பட் இந்த டைம்ல இந்த விஷயம் வந்து அடுத்து இந்த சண்டை அப்படிங்கிறது நடந்துட்டு இருந்தது. பட் இந்த சண்டை எப்படி அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா இஸ்மாயில் ஹனியே படுகொலை தான். அதாவது ஹமாஸ் அமைப்போட அரசியல் தலைவர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இஸ்மாயில் ஹனியே ஈரானுக்கு அங்க ஒரு நிகழ்ச்சிக்காக போயிருக்காரு. ஸோ அப்போ அங்க வச்சு இஸ்ரேலோட இன்டெலிஜென்ஸால கொல்லப்படுறாரு அவரு. ஸோ அதுக்கப்புறம் ஹமாஸ் வந்து இந்த விஷயத்துல இன்னும் தீவிரமாகறாங்க. ஏன்னா அரசியல் தலைவர் அவர் இருந்தா மட்டும்தான் இந்த போர் வந்து ஒரு பேச்சுவார்த்தையில முடிவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்த டைம்ல அவரு கொல்லப்படுறார். இது ஒரு பெரிய அடியா இருந்தது இந்த போர் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கு. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இன்னும் ஒண்ணு இஸ்ரேலோட பேஜர் அட்டாக், அதாவது ஹெஸ்புல்லா அமைப்புல இருக்கக்கூடியவங்க எல்லாம் பயன்படுத்திட்டு இருந்த பேஜரை வந்து வெடிக்க செஞ்சாங்க. ஒரே டைம்ல ஒரே செகண்ட்ல அந்த பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல ஒரு மூவாயிரம் பேஜரை ஒரே டைம்ல வெடிக்க செஞ்சாங்க. ஸோ அது வந்து உலகமே இந்த அட்டாக்கை பார்த்து அதிர்ந்து போனாங்க, எப்படி இஸ்ரேலால இப்படி ஒரு விஷயத்தை செய்ய முடியும் அப்படின்னு. ஹெஸ்புல்லா நார்மலா மொபைல் யூஸ் பண்றவங்க கிடையாது. ஏன்னா அவங்களுடைய கம்யூனிகேஷன் அவங்க என்ன பண்றாங்கிற விஷயம் வெளியில தெரியக்கூடாது அப்படிங்கிறதுனால மொபைலுக்கு முன்னாடி ஜென்ரேஷனான பேஜர் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பேஜர் தயாரிக்கப்பட்ட இடத்துலயே இஸ்ரேல் வந்து உள்ள பூந்து அதுல வெடி மருந்து செட் பண்ணி இதை மாதிரி வெடிக்க செஞ்சாங்க. ஸோ அப்போ இஸ்ரேலோட இன்டெலிஜென்ஸ் அமைப்பான மொசாட்டை பார்த்து உலகமே பிரமிச்சு போய் நின்னுது. ஸோ இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த போரை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த ஆரம்பிச்சுது. அதே டைம்ல ஈரானை வந்து ட்ரிக்கர் பண்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது. ஏன்னா ஹமாஸோட தலைவர் ஈரான்ல வச்சு கொல்லப்பட்டார் அப்படின்னு சொன்னல, அப்போ ஈரான் வந்து உடனடியா தாக்குதல் கொடுப்பாங்க அப்படின்னு எல்லாருமே வெயிட் பண்ணாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஈரான் வந்து வாய்ப்பேச்சு பேசிட்டு இருந்தாங்க, நாங்க வந்து இஸ்ரேலை விட பலமா இருக்கோம், எங்கள்கிட்ட அவ்வளவு ஆயுதங்கள் இருக்கு, நியூக்ளியர் வெப்பன்லாம் இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. பட் இவ்வளவு பெரிய ஒரு சம்பவம் நடந்தப்ப கூட ஈரான் வந்து அமைதியா தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதனால ஈரானை கிண்டல் பண்ண கூட ஆரம்பிச்சாங்க.
எல்லா நாடுகளும் வந்து வாயால பேசுறாங்க, பட் யாரும் வந்து இங்க களத்துக்கு வரப்போறது இல்லை அப்படின்னு. ஸோ அந்த டைம்ல இந்த ஹெஸ்புல்லா israel தாக்குதல் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா போயிட்டு இருந்தது. ஹமாஸ்லாம் ஓரளவுக்கு ஸ்லோ டவுன் ஆன டைம்ல ஹெஸ்புல்லா israel உக்கு இடையில இந்த தாக்குதல் அப்படிங்கிறது பெரிய அளவுல போச்சு. அப்போ israel என்ன பண்றாங்க அப்படின்னா திட்டமிட்டு ஹெஸ்புல்லா அமைப்புல யாரெல்லாம் முக்கிய தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒவ்வொருத்தவங்களா கொண்டுட்டு வந்து ஹெஸ்புல்லா அமைப்போட தலைவரா இருந்த நசுருல்லாவையே கொலை பண்றாங்க. ஸோ ஹெஸ்புல்லா ஒரு பெரிய ஆட்டமே காணிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த பிரச்சனைலாம் இருக்காது, அமைதியா போயிடும் அப்படின்னு எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்த டைம்ல தான் ஈரான் என்ன பண்றாங்க அப்படின்னா israel மேல ஒரு பெரிய தாக்குதல், மிசைல் தாக்குதல் அப்படிங்கிறத நடத்துறாங்க. ஸோ அந்த தாக்குதல் தொடங்கினதுக்கு அப்புறம் தான் israel உக்கு அடி அப்படிங்கிறது விழ ஆரம்பிச்சிருக்கு. ஈரான் வந்து ஒரு இருநூறு ஏவுகணைகளை ஒரே டைம்ல பிளான் பண்ணி israel மேல தாக்குதல் நடத்துறாங்க. ஏன்னா யாரும் எதிர்பார்க்கல israel ஐ ஒரு நாடு வந்து நேரடியா தாக்குவாங்க அப்படின்னு யாரும் எதிர்பார்க்கல. ஏன்னா israel ஓட பலம் அப்படிங்கிறது அவ்வளவு பெருசு. ஸோ அதனால யாரும் தாக்குவாங்க அப்படின்னு கூட யோசிச்சு பார்க்காத டைம்ல ஈரான் வந்து உள்ள புகுந்து இந்த தாக்குதல் அப்படிங்கிறத நடத்துறாங்க. பட் இதுக்கு அமெரிக்கா வந்து இத மாதிரி israel உக்குள்ள ஈரான் தாக்குதல் நடத்த போறாங்க, அவங்களுடைய மிசைல் வந்து வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த முன்கூட்டியே israel உக்கு சொல்லி ஸோ israel வந்து அதை முறையடிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஈரான் மிசைலை வந்து நாங்க தடுத்து நிறுத்திட்டோம் அப்படின்னு israel சைட்ல இருந்தும் அமெரிக்காவும் சொல்றாங்க. பட் ஈரான் என்ன சொல்றாங்க அப்படின்னா நாங்க டார்கெட் பண்ண இடத்துல நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் டார்கெட் வந்து அந்த மிசைல் முடிச்சிருக்கு அப்படின்னு ஈரான் சொல்றாங்க. ஸோ இந்த விஷயத்துல israel வந்து உடனடியா ஒரு பெரிய பதிலடி ஈரானுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு எல்லாருமே ரொம்ப பரபரப்பா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த அட்டாக் நடந்த உடனே தான் மூன்றாம் உலகப்போர் தொடங்கிடுச்சு அப்படின்னு எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அந்த ஈரானோட மிசைல் வந்து israel உக்குள்ள வந்தது இல்லை, அதை தடுத்து நிறுத்துறதுக்கு யுஎஸ் வந்து israel உக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி யூகே வந்து israel உக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படிங்கிறப்போ யுஎஸ், யூகே, israel லாம் ஒரு டீமா ஃபார்ம் ஆகுறப்போ அந்தாண்ட பக்கம் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ் அந்த முக்கியமான நாடுகள்லாம் இருக்காங்கல்ல, லெபனானா இருக்கட்டும், சிரியாவா இருக்கட்டும், பாலஸ்தீனா இருக்கட்டும், இல்ல இன்னும் நாங்க ஆதரவு தெரிவிக்க வரோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரஷ்யாவா இருக்கட்டும், பாகிஸ்தானா இருக்கட்டும், ஸோ இவங்க எல்லாம் ஒரு டீமா ஃபார்ம் ஆவாங்க. ஸோ இந்த போர் அப்படிங்கிறது தொடங்கும் அப்படின்னு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. israel என்ன பண்ண போறாங்க அப்படின்னு எல்லாருமே ஒரு கண்குத்தி பாம்பு மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. பட் இந்த டைம்ல israel ரொம்ப சைலண்டா இருந்துட்டு இன்னொரு விஷயம் என்ன பண்றாங்க அப்படின்னா லெபனான்ல இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா அமைப்பு கூட சண்டை போடுறதுக்கு இது வரைக்கும் அவங்க வந்து பெருசா வான்வழி தாக்குதல் தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. பட் இப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா தரைவழி தாக்குதலாக அங்க இருக்கக்கூடிய மிலிட்ரியில இருக்கக்கூடிய சில பேரை வந்து உள்ள அனுப்புறாங்க லெபனான்குள்ள. பட் இந்த சண்டையிலும் என்ன நடக்குது அப்படின்னா நிறைய இஸ்ரேலிய படைகளை சேர்ந்த நிறைய பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. israel தரப்புல இருந்து எட்டு ராணுவ வீரர்கள் இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பட் ஹெஸ்புல்லா வந்து நாங்க பதினாலு பேரை வந்து சுட்டு கொன்றிருக்கோம், அவங்க வந்து தரை வழியா எங்களுக்கு எங்க கூட தாக்குதல் சண்டைக்கு வந்தாங்க, நாங்க பதினாலு பேரை சுட்டு கொன்றிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. இதுவும் israel உக்கு ஒரு பெரிய அடி. ஈரான் நடத்திய தாக்குதலுக்கு இன்னும் israel வாய் திறந்து என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லல, பட் எச்சரிக்கை மட்டும் கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஹெஸ்புல்லா கூட நடந்த இந்த தரைவழி தாக்குதல்லையும் இத மாதிரி ஒரு பதினாலு ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அடுத்த விஷயம் என்னன்னா ஈரானுடைய உளவு அமைப்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் நெதன்யாகு அவருக்கு பாதுகாப்பா இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு படை வீரர்களை நாங்க கொல்ல போறோம் அப்படிங்கிற விஷயத்த ஓப்பன் அனௌன்ஸ்மெண்டா விட்டுருக்காங்க. இதுதான் இப்ப இருக்கிறதுலயே இந்த இந்த ஓவராலா இந்த வார் நடந்துட்டு இருக்குல்ல, அதுல இருக்கிறதுலயே ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, நெதன்யாகுவே நாங்க கொல்ல போறோம் அப்படின்னு தான். இஸ்ரேல் வந்து ஹமாஸ் தலைவரை கொன்னுச்சு, ஹெஸ்புல்லா தலைவரை கொன்னுது, பட் நாங்க இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டரே கொல்ல போறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அங்க ஈரான்ல இருக்கக்கூடிய ஈரானோட தலைவரான அயதுல்லாவை பாதுகாப்பான இடத்துல ஈரான் வந்து ஆல்ரெடி கொண்டு போய் வச்சுட்டாங்க. ஸோ இப்போ இந்த விஷயம் அப்படிங்கிறது இந்த நிலையில தான் இருந்துட்டு இருக்கு. அதாவது ஒரு பக்கம் வந்து யூகே, யூஎஸ், இஸ்ரேல் இவங்க எல்லாம் ஒரு பக்கம் இருக்காங்க. ஜோ பைடன்லாம் ஓப்பனா சொல்லிட்டாரு, நாங்க வந்து எங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு தான் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டாரு. பட் அந்த பக்கம் இருக்கக்கூடிய நாடுகள் வந்து சில நாடுகள் வந்து ஓப்பனா சொல்லியிருக்காங்க. துர்க்கி, சிரியா போன்ற நாடுகள் வந்து ஓப்பனா சொல்லியிருக்காங்க, நாங்க வந்து லெபனானுக்கு ஆதரவாக நிற்போம், நாங்க வந்து ஹெஸ்புல்லாவுக்கு ஆதரவாக நிற்போம், ஹமாஸுக்கு ஆதரவாக நிற்போம் அப்படின்னு. பட் மறைமுகமாகவும் சில நாடுகள் வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. சின்ன சின்ன நாடுகள் கொடுக்கறது கூட பிரச்சனை கிடையாது. அமெரிக்கா ஒரு டீம்ல இருக்கு அப்படின்னா அதுக்கு ஆப்போனன்ட் டீம்ல வந்து ஒரு பெரிய நாடு இருந்தா மட்டும்தானே அது சரியான போட்டியா இருக்கும். ஸோ அமெரிக்காவுக்கு ஆப்போனண்டான ஒரு நாடு அப்படின்னா நம்ம டைரக்டா சொல்லிடலாம் ரஷ்யா தான். ஸோ ரஷ்யாவும் இந்த விஷயத்துல நாங்க உள்ள குதிக்க போறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பக்கம் அமெரிக்கா, அந்த பக்கம் ரஷ்யா அப்படின்னு வரப்போ சண்டை அப்படிங்கிறது தொடங்குச்சு அப்படின்னா அது இவ்வளவு நாளா இந்த ஒரு வருஷமா நடந்த சண்டை மாதிரி இருக்காது அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பயம். ஸோ இந்த அடிப்படையில் நம்ம பார்க்குறப்போ இது மூன்றாம் உலக போருக்கான ஒரு அடித்தளமா அப்படின்னா கண்டிப்பா அதுதான் அங்க நடந்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய சூழலும் அப்படிதான் இருந்துட்டு இருக்கு. ஈரான் வந்து அவங்களுடைய வான்பரப்புல எந்த விமானமும் பறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களும் எந்த விமானத்தையும் வெளிநாடுகளுக்கு அனுப்பல. அதே மாதிரி ஈரான்ல இருக்கக்கூடிய அவங்க நாட்டு மக்கள் எல்லாம் திரும்ப கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெர்மனியோ இங்கிலாண்டோ இந்தியாவோ சரி, ஒரு தனி விமானத்தை ஈரானுக்கு அனுப்பிச்சு அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் திரும்ப சொந்த நாட்டுக்கு கூப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அங்க அந்த பதட்டமான சூழல் அப்படிங்கிறது உருவாயிடுச்சு. பட் இதுல இப்ப முக்கியமான நாடுகளா மாறி இருக்கிறது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய நாடுகள் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, ஓகே. பட் ஆனா அமெரிக்கா என்ன பண்ண போறாங்க இஸ்ரேலுக்கு ஆதரவாக, அங்க இருக்கக்கூடிய லெபனானுக்கு ஆதரவாகவோ ஈரானுக்கு ஆதரவாகவோ ரஷ்யா என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான் இப்ப இருக்கக்கூடிய கேள்வி. ஏன்னா இவங்க ஒரு அடி நேரடியா இந்த வார்ல எடுத்து வச்சா கூட அந்த சண்டை அப்படிங்கிறது இதுவரைக்கும் நடந்த மாதிரி இருக்காது, இன்னும் ஒரு பேர் அழிவா இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இதுல அடுத்தடுத்து என்ன அப்டேட் வருது அப்படின்னு கண்டிப்பா நான் உங்க கூட ஷேர் பண்றேன். அதுக்கு முன்னாடி சரி இவ்வளவு சண்டை நடக்குது அப்படின்னு சொன்னேன், இவ்வளவு நாடுகள் வந்து சண்டை போடுறாங்க, இவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படின்லாம் சொன்னேன். பட் என்ன காரணம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அரசியல் காரணங்களா இந்த இடம் இந்த இடம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் இதுக்கு ஏதாவது ஒரு பெரிய காரணம் இருக்கும்ல அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. அந்த காரணம் அப்படிங்கிறது ஒரு நூறு வருஷமோ ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியோ வந்த ஒரு பகை அப்படிங்கிறது கிடையாது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்த பகை தான் இப்போ இந்த அளவுக்கு பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த சண்டைக்கு வந்து இடையில வந்து சின்ன சின்ன காரணங்கள் இருக்கலாம். பட் நம்ம ஹிஸ்டரியா எடுத்து பார்க்குறோம் அப்படின்னா இந்த சண்டைக்கு ஆரம்ப புள்ளி அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். ஸோ அந்த விஷயத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும், அந்த ஹிஸ்டரியை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அந்த இடம் எது அப்படின்னா அந்த ஒரு சின்ன இடத்துக்காக தான் இந்த ஹிஸ்டரியை தொடங்கி இருக்கு, இந்த சண்டைலாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னேன். அந்த இடம் எது அப்படின்னா ஜெருசலேம், இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ அந்த இடம் தான் இப்போ இந்த மிடில் ஈஸ்டையே கலக்கி போட்டுட்டு இருக்கு, இந்த அளவுக்கு பதட்டத்துல வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சண்டை, இந்த பங்காளி சண்டைன்னு சொல்லுவாங்கல்ல, அதே சண்டை தான் இப்ப நடந்துட்டு இருக்கு. ஸோ அது என்ன ஹிஸ்டரி அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பா அதை பத்தி டீட்டெயில் போடுறேன். அதே மாதிரி இந்த வார்ல அடுத்தடுத்து மூவ் என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நான் உங்களுக்கு அப்டேட்டா கொடுக்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.